ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சண்டே அதுமா போட்டில் மட்டன் தம் பிரியாணி பண்ண போகிறோம். இன்றைக்கி எத்தனை பேருக்கு நம்ம பிரியாணி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு இருபது பேருக்கு பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு கிலோ மட்டன் எடுத்து வந்திருக்கோம். அதை நல்லா சுத்தம் பண்ணி குக்கரில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்ம வெட்டிக்கலாம். இருபது பேருக்கு நம்ம எவ்வளோ ரைஸு போட்டு பிரியாணி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு கிலோ ரைஸு போட்டு பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை கிலோ பெரிய வெங்காயம், ஒன்றரை கிலோ தக்காளி, ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி, அது கூடவே இருபது பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் இஞ்சி, இரநூத்தி ஐம்பது கிராம் பூண்டு சேர்த்து பேஸ்டாக்கி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பெரிய பாத்திரம் வச்சு ஐநூறு எம்எல் எண்ணெய், நூறு எம்எல் நெய், ஒரு பட்டர் பீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டுக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா, எடுத்து வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கனாக்கா வெங்காயம் நல்லா ரெட்டிஷ் கலராக வ வதங்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும், பிரியாணி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே முந்நூறு எம்எல் தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்ச மட்டன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. அந்த மட்டனை நம்ம அப்படியே அந்த மசாலாவில் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். அதில் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நம்ம ரைஸு ஊற வச்ச ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சாலே போதும். ரைஸு பார்த்திங்கன்னா பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ரைஸும் வாட்டரும் ஒரே லெவலில் வந்ததுக்கப்புறம் நம்ம தம்மு போட்டுற வேண்டியதான். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரியாணிக்கு தயிர் பச்சடி இல்லாமல் நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுட்டோம். முப்பது நிமிஷம் தம்மு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்திருக்கு பிரியாணி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.